ஏப்ரல் மாத ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ரிஷபம். ராசி அதிபதி சுக்கிரன். அதிர்ஷ்ட கிரகம் குரு சனி. பொது பலன் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள், பணவரவு உயர்வு, குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் தொழில் முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்கும். குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருப்பதால் முக்கிய முடிவுகள் எடுக்கும் நேரம், புதிய தொடக்கங்கள் ஏற்படும். சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் வேலை, தொழில், பதவி உயர்வு போன்றவற்றில் நல்ல வளர்ச்சி காணலாம். பொருளாதாரம், பணவரவு உயரும், அதிக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சொத்து, நிலம், வீடு வாங்கும் வாய்ப்பு அதிகம். முதலீடுகளில் லாபம் கிடைக்கும், சேமிப்பு அதிகரிக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய வணிக ஒப்பந்தங்கள் கைகூடும். புதிய தொழில் தொடங்க சிறந்த காலம். போட்டிகளை சமாளிக்கலாம், தொழிலில் வளர்ச்சி அடையலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு வாய்ப்பு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். குடும்பத்தில் குடும்ப உறவுகள் வலுப்படும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். மனைவியுடன் நெருக்கமான உறவு உருவாகும். திருமணத்திற்காக எதிர்பார்ப்பவர்கள் திருமண பேச்சுகள் வெற்றியடையும். வாழ்க்கை துணை ஏற்படும். குழந்தைகள் குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். மாணவர்களுக்கு படிப்பில் சிறந்த முன்னேற்றம் காணலாம். உயர்கல்விக்கு நல்ல யோகம். போட்டித் தேர்வுகளுக்கு நல்ல முயற்சி செய்தால் தேர்வில் வெற்றி பெறலாம். வெளிநாட்டுக் கல்விக்கு வாய்ப்பு. காதலர்களுக்கு உறவு மேலும் வலுப்படும், ஆனால் சிறிய மன அழுத்தங்கள் இருக்கலாம். காதல் திருமணத்திற்கு குடும்ப ஆதரவு கிடைக்கலாம். திருமணம் திருமண முயற்சிகள் வெற்றியாக முடியும். உறவினர்களின் ஆதரவை பெறலாம். பரிகாரம் வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். ஓம் சுக்ராய நம மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜெபிக்கலாம். பசுமாட்டிற்கு உணவளிக்கலாம். தியானம் செய்யுங்கள், மன அமைதி கிடைக்கும்.